ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி ஒரு போதகர் என்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், உங்க விசுவாச வளர்ச்சிக்கா. என்கிட்ட கேட்டார், தம்பி எனக்கு ஒரு வண்டி வாங்கணும். எதுக்குனே? அது சர்ச்சுக்கு யூஸ் பண்றதுக்காக. அப்படியா அப்படின்னு அவருக்கு ஆலோசனை சொல்லிட்டு நான் விளையாட்டா சொன்னேன், அண்ணே நானும் ஜெபம் பண்றேனே, எனக்கு ஒரு வண்டி வாங்கணும். உடனே அவர் என்னை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? என்ன விளையாடுறியா? நாங்க இந்த வண்டி வாங்குற லெவலுக்கு வர்றதுக்கு எத்தனை வருஷம் உழைப்பு, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் இன்னும் எவ்வளவு காலங்கள் கிடக்கு. அந்த ரோட்ல நல்ல ஒரு மனிதனா இருந்தா thanks தம்பி, நீ வளருவ, ஆண்டவரும் கூட இருப்பார், நீ நல்லா வரணும் அப்படி சொல்லணும். அந்த மனுஷன் என்னால உன்னால முடியாதுன்னு சொன்னான், அதுக்கு சாத்தியப்படாதுன்னு சொன்னான், அதுக்கு எவ்வளோ காலங்கள் கிடக்குன்னா. ஆனா இன்னைக்கு சொல்லுவோம் மக்களே, அவனுக்கு ஒரே ஒரு கார் தான் இருக்கு, நமக்கு ஒன்பது டிரைவர் இருக்காங்க. அவன் சொன்னதை கேட்டு என்னால முடியாதுன்னு நான் நினைச்சிருந்தா, அவன் சொன்னதை கேட்டு என்னால முடியாதுன்னு நான் நினைச்சிருந்தா, அவன் சொன்னதை கேட்டு என்னால சாத்தியம் இல்லை, அந்த அளவிற்கு நான் எழும்பி வர முடியாதுன்னு நான் நினைச்சிருந்தா, அவன் கூட சேர்ந்து எங்கே ஒரு இடத்துல சிங்கி தானடா அடிப்பேன் நானு. அடுத்த வார்த்தையை கேட்டு உன் வாழ்க்கையில முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லி எத்தனை வருஷம் முடங்கி கிடப்ப. எந்திரி, ஆண்டவர் கூட இருக்கார். அல்லேலூயா. மக்களே, நான் ஒண்ணு சொல்லுவேன், இந்த உலகத்துல இந்த ஜீவன் இருக்கிறது வரைக்கும் எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து என் பிள்ளைகளுக்கா நான் அழுவேன், நீ தைரியமா இறங்கி போ, ஆண்டவர் நம்ம கூட இருக்கார், ஒண்ணும் வராது.